அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல மக்களுக்கு பயன்படும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற பல தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. பெரிய அறிவாளிகள் என்று கருதப்படுகின்றவர்களும் பெரிய ஞானிகள் என்று கருதப்படுகின்ற அனைவரும் சாதிச்சிருக்காங்க இல்லைங்களா? பெரிய பெரிய சயின்டிஸ்ட்னு சொல்லுவோம். அனைத்து பெரிய சயின்டிஸ்டுகளும் என்ன தகவல்களை சொல்லியிருக்காங்களோ அதை தான் இன்னைக்கு நம்ம கலந்துரையாடல் பதிவுல கொடுக்கிறோம். மனம், நம்முடைய எண்ணங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் அப்படின்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, உணர்ந்த ஞானிகள் சொல்லியிருக்காங்க. நல்ல வார்த்தையை புரிஞ்சுக்கணும். உணர்ந்த ஞானிகள் சொல்லியிருக்காங்க, எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. எண்ணங்கள், அது சார்ந்து இருக்கக்கூடிய மனம், நம்முடைய மனம் எப்படி நாமாக வடிவம் எடுக்கின்றது என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அழகா அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாரு, கனவு காணுங்கள் என்று. பாரதியும் இதை தான் முன்னிறுத்தியிருப்பாரு, கனவு மெய்ப்படல் வேண்டும் அப்படின்ட்டு. அந்த கனவுன்றது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, தூங்கும் பொழுது காண்பதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வது கனவு அப்படின்னு சொல்லுவாங்க உணர்ந்த ஞானிகள். அதாவது உங்களுடைய எண்ணங்கள், பாசிட்டிவ் அப்ரோச்மெண்ட், பாசிட்டிவ் தாட், நேர்மறை எண்ணங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் தான் உங்களுக்கு வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்பை, சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தான் சொன்னாங்க, எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் அப்படின்ட்டு. நம்முடைய இந்த மனம் எப்படி வேலை செய்யுதுன்னா, பொதுவா எல்லா மனிதர்களும் எல்லா மனிதர்களும் நீங்க எதை செய்தாலும் பத்து விதமான ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க. அமைப்புக்குள்ளதான் உங்களுடைய எண்ணங்கள் செயலுக்கு வரும். ஒரு பேச்சுக்கு எடுத்துங்களேன், நீங்க நிறைய காசு பணம் சம்பாதிக்கணும், என்னுடைய பிசினஸ் மிகச்சிறப்பான ஒரு நிலையை அடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரி, இப்போ ஒரு பேச்சுக்கு அடுத்த வேலை எனக்கு பசியா இருக்கு, என் பசிய வந்து போக்கிக்கணும் அப்படின்னு நீங்க எதை நினைச்சீங்கனாலும், நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு செயலுக்கு வரும் என்பதை அறிவில் உயர்ந்த மகான்கள், ஞானிகள், சித்தர் பெருமக்கள் பாடல் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கொடுத்திருக்காங்க. நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுவே உங்க மனமாக மாறுகின்றது, உங்களுடைய மனமே செயலுக்கு வருகின்றது என்பதை கூறியிருக்காங்க. எண்ணம், சொல், செயல். முதல்ல நீங்க ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, மனசுக்குள்ள, மைண்டுன்னு கூட நீங்க எடுத்துக்கலாம், மனசுக்குள்ள அந்த நீங்க நினைக்கக்கூடிய எண்ணத்தை எதிர்க்க இருக்கக்கூடிய பிறருக்கு தெரியப்படுத்தும் போது அது சொல்லாக மலர்கின்றது. அந்த சொல் ஒரு செயலை உருவாக்குகின்றது. இதுதான் முன்னோர்கள் சொன்னாங்க, எண்ணம், சொல், செயல். இந்த மூன்றுலையும் ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மை, இந்த நான்கு மைகள் சரியாக இருந்ததுன்னா, ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மை, இந்த நான்கு மைகளும் சரியாக இருந்ததுன்னா நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய மனமாக மாற்றம் பெற்று உங்களுடைய வாழ்நாளை, வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தன்மையாக, வெற்றியாக உங்களுக்கு அமையும். இப்ப ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம எதை செய்தாலும் நீங்க எதை நினைச்சாலும் பத்து விதமான ஒரு ஃபார்முலா விதிக்குள்ளதான் செயல்படும். முதல்ல உங்களுக்கு ஒரு உணர்ச்சி, உணர்ச்சி மீன் ஒரு பசி உணர்ச்சியா இருக்கலாம், அல்லது எனக்கு பணம் தேவை, நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும், பிசினஸ்ல பெருசா குரோத் பண்ணணும், நல்ல வளர்ச்சி ஏற்படணும். ஒரு பேச்சுக்கு எடுத்துப்போமே, ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு பிசினஸ்ல நீங்க உங்களுக்கு சம்பாதிக்கிற கூடிய நபரா நீங்க இருந்தீங்கன்னா, ஒரு மாதத்துல ஒரு ஐம்பதாயிரம் அல்லது ஒரு லட்சம் ரூபாய் நீங்க என்னுடைய பிசினஸ் மூலமா எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது உண்மையாக இருந்தால், அதாவது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உண்மையாக இருந்தால், அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரியும் பாரதியார் சொன்ன மாதிரியும் கனவு காண வேண்டும். அததான் இமேஜ் பண்றதுன்னு சொல்லுவாங்க, பாவனை செய்வதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நினைச்சு பாக்குறது, எதை நீ நினைக்கிறாயோ அதுவாகவே மாற்றம் பெறக்கூடிய வல்லமை நம்முடைய அறிவுக்கும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய தெய்வ சக்திக்கும் தொடர்பு இருக்கின்றது. இதுதான் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று சொன்னாங்க. சரிங்க, ஏதோ பத்து விதமான ஃபார்முலா விதி இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்ன விதி அப்படின்னு எடுக்கும்போது, நீங்க எதை நினைச்சாலும் முதல்ல உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த பத்து விதிக்குள்ளதான் நீங்க எதை நினைச்சாலும் உங்களுடைய எண்ணங்கள் செயலாக வருவதற்கு முன்பாக உங்களுடைய எண்ணங்கள் சொல்லாக மலரும், சொல் செயலாக மலரும். அப்போ இங்க திட்டமிடுதல் சரியாக இருக்கணும். திட்டமிடுதல் நீங்க நினைக்கும் போதே இந்த பாசிட்டிவ் அப்ரோச்மெண்ட்டை நீங்க கடைபிடிக்க வேண்டும். நேர்மறை சிந்தனைகள், எண்ணங்கள் கடைபிடித்து அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை அலசி ஆராய்ந்து அறிவை கொண்டு, கடவுள் நமக்கு கொடுத்திருக்காரு இல்லைங்களா அறிவு, ஆறாவது அறிவு அது பகுத்தறிவுன்னு நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது பகுத்தறிவு அல்ல, ஆராய்ச்சி அறிவு. அறிவு ஆராய்ச்சி, அதுக்கு பேர் ஆராய்ச்சி அறிவு. இந்த செயலை நாம் செய்யும் பொழுது நமக்கு விளைவாக வரக்கூடியது இன்பமாக இருக்குமா துன்பமாக இருக்குமான்ட்டு முன்கூட்டியே ப்ரீ பிளான் பண்ணணும். அகலக்கால் வைக்க கூடாது. அகலக்கால் வைக்கும் போது நீங்க என்ன ஆகும்னா துன்பத்தை தான் அனுபவிப்பீங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒரு அன்பர் சொன்னாரு, ஒரு அன்பர் சொன்னாரு, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய இன்னைக்கு பசங்க அப்படிதானே சொல்றாங்க, பெருசுங்க, பூமர் அப்படின்லாம் சொல்றாங்க. எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பழமையான தாத்தா, எங்க தாத்தா அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதை நினைச்சாலும் அது உண்மை கிடையாது, நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது, உண்மை கிடையாது. நீங்க நினைக்கிறீங்க உங்க மனசுதான் நீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்க மனசு நீங்க கிடையாது அப்படின்னு எங்க தாத்தா சொல்றாருங்க சார். எதை எடுத்தாலும் இந்த பிசினஸ் நான் பண்ணலாம்னு நினைக்கும் போது, ஒரு செயலை செய்யலாம்னு நினைக்கும் போது, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய எங்க தாத்தா, வயதான தாத்தா, அவருடைய அனுபவத்தை வச்சு அவர் சொல்றாரு, இது மாதிரி நீங்க நினைக்கிறது நடக்காது, உங்களுடைய மனம் என்று சொல்லக்கூடிய உங்க எண்ணம் நீங்க கிடையாது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் சொல்லிட்டு இருந்தாரு. அது அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜெனரேஷன் கேப், கால இடைவெளி. அவங்க வாழ்ந்த காலகட்டம் அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். ஜெனரேஷன் கேப் சொல்லுவாங்க, தலைமுறை இடைவெளி. கடவுள் நமக்கு நல்ல அறிவை கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? உங்களுடைய அறிவை கொண்டு சிந்தித்து செயல்பட வேண்டும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிந்திச்சு செயல்படணும். அகலக்கால் வைக்கும் போது கட்டாயம் அடி விழதான் செய்யும்.
ஒரு ரெண்டு ரூபா நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது நீங்க ஒரு நாலு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம், தவறு கிடையாது. அதுக்காக நாற்பது ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும்போது, நானூறு ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும்போது, நாலாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும்போது கட்டாயம் அடி வாங்கதான் செய்வீங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அறிவில் உயர்ந்த அறிஞர்கள், சயின்டிஸ்ட், விஞ்ஞானிகள், அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள், பாசிட்டிவ் அப்ரோச்மெண்ட். அதான் அழகா பாரதி சொல்றார், கனவு மெய்ப்படல் வேண்டும். அப்ப கனவு மெய்ப்படல் வேண்டும் என்பது இங்க கனவு, எண்ணம், மனசு அப்படின்னு எதை புரிஞ்சுக்கணும்னா, நீங்க நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம், சிந்தனை, அந்த எண்ணத்தை சொல்லாக செயலாக கொண்டு வரும்பொழுது இது செயல்படுத்தினால் இந்த எண்ணம் வெற்றியாக செயலுக்கு வந்து நமக்கு லாபத்தை கொடுக்குமா என்பதை பற்றி நீங்க அறிவை கொண்டு சிந்திக்கணும். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே நீ தெளிவா என்று மனவளக்கலை மன்ற யோகா நிறுவி இருக்கக்கூடிய நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஞானி மகான் அற்புதமா சொல்றாரு. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நம்பாதீங்க, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே நீ தெளிவாய். இதை செயலுக்கு கொண்டு வரும்போது எனக்கு இன்பத்தை கொடுக்குமா துன்பத்தை கொடுக்குமா என்று அலசி ஆராய்ந்து திட்டமிட்டு, அந்த வார்த்தையை முக்கியமா கவனிக்கணும், திட்டமிட்டு நீங்க செயலுக்கு கொண்டு வரும்போது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக அமையும் என்பது திண்ணம். நீங்கள் நினைக்கக்கூடியது அனைத்தும் வெற்றியாக அமையும் என்பதை ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் சொல்லி இருக்காங்க. அதை தான் நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்முடைய குரு புராணம் சொல்லியிருக்காங்க. எண்ணம், சொல், செயல், ஓர்மை, கூர்மை, சீர்மை, நேர்மையாக இருக்கும்பொழுது வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும், துன்பம் ஏற்படாது. எனவே இந்த கருத்தோட இந்த தலைப்புடைய முழுமைக்கு நிறைவுக்கு நம்ம வரும்போது நம்முடைய மனமே நாமாக செயல்படுகின்றது என்பதை உங்களுடைய அறிவை கொண்டு உணர்ந்துக்குங்க. எண்ணம் தான் சொல்லாக மாறுகின்றது, சொல்தான் செயலாக மலர்கின்றது. அந்த எண்ணத்தோட தொகுப்புக்கு பேர் தான் மனம். இப்போ சயின்டிஸ்ட் இருக்காங்க, நாசால இருக்காங்க, எல்லா நாட்டிலையும் சயின்டிஸ்ட் இருக்காங்க. எந்த கிரகத்தையும் அவங்க கண்ணால பார்க்கல, பார்க்க முடியாத ஒரு இடத்துக்கு ஒரு சாதனத்தை அனுப்புறாங்களா இல்லைங்களா? ராக்கெட் அனுப்புறாங்களா இல்லைங்களா? அந்த இடத்தை அவங்க பார்த்ததே இல்லை. அந்த பிரதேசம் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய கூட தெரியாது. பல மில்லியன் தூரம் கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்துக்கு கூட சேட்டலைட் அனுப்பிச்சு அவங்க ஆய்வு செய்யறாங்களா இல்லைங்களா? இதெல்லாம் பாவனை, இமேஜ் பண்ணி தான் பார்த்தாங்க. பாவனை ஒன்றே போதுமே பரமனை அடைவதற்கு அப்படின்னு பாரதி சொல்றார். முதல்ல ஒரு இமேஜ் பண்ணணும்.
பாசிட்டிவா திங்க் பண்றாங்க. இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு அவங்க கருத்துக்கு கொண்டு வந்து இந்த இடம் இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க நினைச்சு அதற்கு உண்டான ஒரு சாதனத்தை உருவாக்குகின்றார்கள். அவர்களுடைய மனம்தான், அவர்களுடைய எண்ணம் தான், அவர்களுடைய நினைப்பு தான் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்ததே தவிர எண்ணமோ மனமோ நினைப்போ உண்மை அல்ல அப்படின்னு ஒருவேளை உங்க வீட்டுல இருக்கிற தாத்தா சொன்னாங்கன்னா அது தலைமுறை இடைவெளி, அது தலைமுறை இடைவெளி என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க செயல்பட ஆரம்பிக்க வேண்டும் என்று அந்த நபருக்கு சொன்னோம். இருந்தாலும் அந்த நபர் சொன்னாரு, இல்லைங்க சார், இதை எனக்கு நம்புற மாதிரி ஏதாவது நீங்க ஒரு உதாரணத்தோடு விளக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது மிக மிக எளிமைங்க. நீங்க நினைக்கிறதுக்கு உங்களுடைய மனம் என்று சொல்லக்கூடிய அறிவு, உங்களுடைய உடல் செயலுக்கு வரும் என்பதை மிக எளிமையாக உதாரணத்தோடு விளக்கலாம் அவருக்கு சொல்லி அவருக்கு அந்த விளக்கத்தை கொடுத்தேன். ஒண்ணுமில்லைங்க, மிக மிக எளிமை. உங்களுடைய மனம்தான் நீங்க, உங்க மனமே உங்க வெற்றியாக வடிவம் எடுக்கின்றது. உங்க மனமாக இருப்பது எதிரானா உங்களுடைய எண்ணங்கள் தான். அப்போ உங்க எண்ணங்களை ஓர்மை, கூர்மை, சீர்மையா நேர்மைப்படுத்தி கொண்டீங்கன்னா, தூய்மையான எண்ணம் இருந்தா அது உங்களை நிறைவாக உங்களுடைய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். உதாரணத்தை பார்க்கலாங்களா? ஊறுகாய். உங்க ஊ வீட்டுல இருக்கக்கூடிய பிக்கிள் என்று சொல்லக்கூடிய ஊறுகாயை கையில வச்சுட்டு பாருங்க, ஊறுகாய கையில வச்சுட்டு பாருங்க. அல்லது ஊறுகாய் அப்படின்னு நீங்க கண்ணை மூடிட்டு ஒரே நொடி ஊறுகாய் அப்படின்னு நினைங்க. ஊறுகாய் நினைச்ச உடனே உங்க நாக்குல உமிழ்நீர் என்று சொல்லக்கூடிய சலைவா சுரக்கதா இல்லைங்களாங்க? சுரக்கதா இல்லையா? உமிழ்நீர். ஊறுகாவை பார்த்த உடனே உமிழ்நீரை சுரக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ள இந்த மனதை, அறிவை, நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணத்தை எப்படி நீங்க பொய்ன்னு சொல்ல முடியும்? எண்ணம் தான் சொல்லாக செயலாக மலர்கின்றது என்றால் எண்ணம் உண்மை, உங்களுடைய மனம் உண்மை. ஆனா எப்ப அது செயலுக்கு வரும்னா, எண்ணமா மட்டும் இருந்தா செயலுக்கு வராது. அது சொல்லாக செயல் வடிவம் கொடுக்கும்போது வெற்றி கனியை நீங்க அடைய முடியும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல சார் இன்னும் ஒரு நல்ல சிறப்பான உதாரணம் கொடுக்குறீங்களா, எப்படி என் மனசு என்று சொல்லக்கூடிய அறிவு என்று சொல்லக்கூடிய எண்ணங்கள் நானாக மலர்ச்சி அடையும் என்பதை எனக்கு இன்னும் விஞ்ஞானபூர்வமா விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த தம்பி கேட்கும்போது மிக மிக எளிமையா கொடுக்கலாங்க ஐயான்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கு என்ன உதாரணத்தை கொடுத்தனோ அதை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். கண்களை மூடி நீங்க கவனிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய போறோம், ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான் நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது உங்களுக்கு விளக்கிறேன். அதாவது இப்ப நீங்க ஏதோ ஒரு ஊர்ல எங்கேயோ நீங்க உங்க ஊர்ல இருக்கீங்க.
அங்கிருந்து உங்க வெளியூருக்கு பக்கத்துல ஏதோ ஒரு கடை தெருவுக்கு போயிருக்கீங்க, வெளியூருக்கு போயிருக்கீங்க. அங்கிருந்து உங்க ஊருக்கு அல்லது நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு பஸ்ல பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, பாவனை பண்றீங்க. எப்படி உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மனம், நீங்க நினைக்கிறது வெற்றி அடைய செய்வதற்குண்டான சூழலை உங்க உடம்புல இருக்கக்கூடிய அறிவு, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வ சக்தி சிங்க் பண்ணி ஒன்றிணைத்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்குன்றது உதாரணத்தோட இப்ப பார்க்க போறோம். இது போதனை மார்க்கம் அல்ல, இது சாதனை மார்க்கம். நம்ம எதை சொல்றோமோ அதை தான் செய்யணும், எதை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் சொல்லணும் என்று சொல்லி இருப்பவர் தான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள், நம்முடைய குரு. அவர் கூறி இருக்கக்கூடிய உதாரணத்தை தான் இப்ப நம்ம விளக்கத்துக்கு எடுத்துக்க போறோம். நம்ம எதை நினைச்சாலும் அப்படியே செயலுக்கு வர வைக்கக்கூடிய ஆற்றல் அறிவுக்கும் இறைவனுக்கும் இருக்கின்றது. இதை ஒன்றிணைக்க தெரிந்த வல்லுநர்கள் யாரோ அவர்கள் அனைவரும் அறிவாளிகள், அவர்கள் அனைவரும் அறிஞர்கள் என்று கூறியவர் தான் நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அந்த உதாரணத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ உங்க ஊர் பக்கத்து ஊர்ல நீங்க இருக்கீங்க, அங்கிருந்து பஸ்ல டிராவல் பண்ணி உங்க வீட்டுக்கு போக போறீங்க. இதுதான் கதையுடைய கரு. இதை நீங்க பாவனை பண்ணணும். கண்களை மூடி நான் சொல்ல சொல்ல அப்படியே நீங்க இமேஜ் பண்ணிக்கணும், விஷுவலைசேஷன் பண்ணணும், அப்படியே நான் லைவ்ல நடக்கிற மாதிரி நீங்க பார்க்கணும். இதை யார் ஒருத்தர் இப்ப பார்க்கறீங்களோ உங்களுடைய எண்ணம், மனம் உங்களை வழி நடத்தும். நீங்க நினைக்கக்கூடியது எல்லாம் வெற்றியாக அமைவதற்குண்டான ஒரு வாய்ப்பை எப்படி ஏற்படுத்தி கொள்ளலாம்ன்ற டெக்னிக்கை இப்ப சொல்லித்தர போறோம். சரிங்களா? சரியா பயிற்சி பண்ணுங்க. நேரா ஒரு அழகா கம்ஃபர்டபுளா ஒரு சேர்ல உக்காந்துக்குங்க, அல்லது கீழே உக்காந்துருந்தாலும் உக்காந்துக்குங்க. கண்களை மூடி ஜஸ்ட் டூ மினிட்ஸ் கண்களை மூடி நான் என்ன சொல்றேனோ அதை உங்க மனசால பாவனை செய்து பாக்குறீங்க, கற்பனை செய்துக்கிறீங்க, உங்களாவே வடிவம் எடுத்திருக்கீங்க. பஸ்ல இப்ப போறேன்னு சொன்னா நீங்க பஸ்ல உக்காந்துட்டு இருக்க மாதிரி பாவனை பண்ணிக்கணும். சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பயிற்சியை யாரு இப்ப சரியா பழகுறீங்களோ உங்களுடைய எண்ணம் உங்களை உயர்த்தும், உங்களுடைய மனம் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். நீங்க நினைக்கிறது அனைத்தும் உண்மையாக மாற்றுவதற்குண்டான வல்லமை, அறிவு, ஞானம் நமக்குள்ளாகி இருக்கின்றது. வெளியில இருக்கும்போது அதுக்கு இறை சக்தின்னு சொல்றோம். இந்த எண்ணமும் இறை சக்தியும் ஒன்று இணையும் பொழுது வெற்றி உறுதி என்பதை அறிவில் உயர்ந்த மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் நமக்கு கொடுத்திருக்காங்க. நம்முடைய குரு அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர் சொல்லி இருக்கிறத தான் உங்களுக்கு இப்போ உதாரணமா கொடுக்க போறோம். பார்த்து கேட்டு வெற்றி அடையுங்க. அந்த நபருக்கு நான் என்ன சொன்னேன்னா, உங்க தாத்தாக்கும் இத போட்டு காமிங்க, இந்த தகவலை சொல்லுங்க. அப்போ உங்களுடைய தாத்தாவுடைய அறிவில வளர்ச்சி அதிகமா ஏற்படுத்தி கொள்ள முடியும். புரிதல்ல, அறிவு என்ற இடத்துல நம்ம என்ன எடுத்தோம்னா புரிதல். இது தலைமுறை இடைவெளி. அவர் வாழ்ந்த காலகட்டம் சூழல் அது மாதிரி இருந்தது, அன்றைக்குண்டான பொருளாதாரம் அத மாதிரி இருந்தது. அதே எண்ணத்தை இன்னைக்கு கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது அது பொருந்தாது. மாற்றம் மட்டும்தான் மாறாதது, அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கும். தற்கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய அறிவின் தரத்தை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். இதை உங்களுடைய தாத்தா கிட்ட எடுத்து போய் சொல்லுங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. உதாரணத்தை இப்ப பாக்கலாங்களா? கண்களை மூடிக்கிங்க, சிரத்தையோடு செய்யுங்க. ரெண்டு நிமிஷம் மிராக்கிள நீங்க மாயைய அற்புதத்தை இப்ப உணர்வீங்க. கண்களை மூடிக்கிங்க, கைகளை கோத்து மடி மேல வச்சுக்கோங்க, கண்களை மூடிக்கிங்க. நான் சொல்றதை அப்படியே மனசால கவனிங்க. இப்ப நீங்க ஒரு பஸ்ல உக்காந்துட்டு இருக்கீங்க, ஜன்னல் சீட்ல உக்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பாவனை பண்ணிக்கிங்க. நீங்க ஒரு பஸ்ல உக்காந்துட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஜன்னல் ஓரமா இருக்கக்கூடிய சீட்ல நீங்க உக்காந்து இருக்கீங்க அப்படின்னு பாவனை பண்ணிக்கிங்க. திரும்பி நான் சொல்றேன், உங்க மனம் இதுல முக்கிய பங்கு வகிக்குது. நீங்க அப்படியே கவனிச்சீங்கன்னா ரெண்டே நிமிஷத்துல நீங்க எதை நினைச்சாலும் வெற்றி அடைய முடியும்ன்றதை உதாரணத்தோட இப்ப விளக்குறோம். ஓகே, கண்களை முடிக்கிங்க, கண்களை முடிக்கிங்க. இப்ப நீங்க ஒரு பஸ்ல ஜன்னல் சீட்டு ஓரமா உக்காந்துட்டு இருக்க மாதிரி பாவனை பண்ணிக்கிங்க. நீங்க ஒரு ஜன்னல் சீட்டு ஓரமா உக்காந்துங்கிற மாதிரி பாவனை பண்ணிக்கிங்க. உச்சி வெயில், மதியம் ஒரு மணி, பஸ் வேகமா போயிட்டு இருக்கு, அப்படியே பாவனை பண்ணுங்க. சீட்ல உக்காந்துட்டு இருக்கீங்க, ஜன்னல் ஓர சீட்ல, பஸ் வேகமா போயிட்டு இருக்கு, உச்சி வெயில், ஒரு மணி, உச்சி வெயில், வெயில் கடுமையான வெயில், கத்திரி வெயில், அப்படி பாவனை பண்ணிக்கிங்க. அப்படியே பஸ் போயிட்டு இருக்கு. பஸ் போக போக காத்து அடிக்குது இல்லைங்களா, அந்த காத்து உஷ்ண காற்று, அப்படியே வெப்பமா உங்க முகத்துல வெப்ப காற்று படுறது அப்படியே மனசால கவனிங்க. பஸ் போயிட்டே இருக்கு, காத்து அடிக்குது, உஷ்ணமா இருக்கு, வெப்பமா இருக்கு, அப்படியே மனசால கவனிங்க. போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, பஸ் டிராவல் பண்ணிட்டே இருக்கீங்க, மனசால அப்படியே கவனிங்க. இப்போ நீங்க உங்க ஊர் வந்துடுச்சு பஸ், உங்க ஊர்ல பஸ் நின்னுடுச்சு. இப்ப பஸ்ஸை விட்டு நீங்க இறங்குறீங்க. அந்த படிக்கட்டுல ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு படியா இறங்குறத கூட விஷுவலைசேஷன் பாவனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு படியா கீழே இறங்குறீங்க.
இப்ப கீழே இறங்கிட்டீங்க, ரோட்ல நடந்து போறீங்க. அப்படியே பாவனை பண்ணுங்க. மனசு ரொம்ப முக்கியம். மனம்தான் நாமாக இருக்கின்றது. நீங்க நினைக்கிறது உண்மை என்பதை உதாரணத்தோடு இப்ப பார்க்க போறோம். அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கீங்க. அப்படியே ரோட்ல நடக்கிறத அப்படியே மனசால கவனிங்க. அப்படியே வெயில், கத்திரி வெயில், கொஞ்சம் தூரமா பாக்குறீங்க. அந்த ரோட்ல காணல் நீர் தெரியுறத அப்படியே பாருங்க. அகக்காட்சியா பாக்குறீங்க, கண்களை மூடிட்டு. அந்த ரோட்ல தூரமா பாக்குறீங்க, காணல் நீர், ரோடு மேல அப்படியே தண்ணி இருக்கிற மாதிரி ஆவி தெரியும் இல்லைங்களா, காணல் நீர். அதை அப்படியே பாருங்க. அப்படியே நடந்து போறீங்க. கால்கள்லாம் சூடா இருக்கு. ரோட்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படியே உங்களுடைய கால் மேல கூட பட்டு சூடா இருக்கிறத உணருங்க. அப்படியே ரோட்ல நடந்து போறீங்க, நடந்து போறீங்க. உச்சி வெயில் அப்படியே உங்க தலை மேல படுது. அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்க. தலை மேல படுது. அப்படியே நடந்து போறீங்க, நடந்து போறீங்க. அப்படியே வியர்வை தண்ணி நெற்றியில அப்படியே வியர்வை தண்ணி வடியுது. மனசால கவனிங்க. நெற்றியில வியர்வை தண்ணி வடியுது. ஒரு சொட்டு வியர்வை வடிஞ்சு உங்களுடைய வாயுடைய நுனி பகுதியில, வாயுடைய நுனி பகுதியில உங்க வியர்வை வியர்வை அப்படியே நுனி பகுதியில, வாயுடைய நுனி பகுதியில படுது. அப்படியே உப்பு கரிக்குது. அதை ஃபீல் பண்ணுங்க. உப்பு கரிக்குது. இப்ப ரோடு, மெயின் ரோட்ல இருந்து உங்க தெருவுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்படியே பாவனையா பார்க்கணும். உங்க தெருவுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கீங்க. நேரா போறீங்க, உங்க தெருவுல நடந்து போறீங்க. உங்க வீட்டுக்கு முன்னாடி போயிட்டீங்க. உங்க வீட்டுல காம்பவுண்ட்ல கேட்டு மூடி வச்சிருக்காங்க. அந்த கேட்டுடைய தாழ்பால் அப்படியே தூக்குறீங்க. கேட்டை வெளிப்புறமா திறக்கிறீங்க. அப்ப அந்த கேட்டு கிரன்னு ஒரு சவுண்டு கேக்குது, கிறுக்கிறுக்குன்னு. அதை கவனிங்க. கோட் கேட்டை திறக்கும் போது ஒரு சவுண்டு வருது இல்லைங்களா, அந்த சவுண்ட் அப்படியே கவனிங்க. கிரீச்சுன்னு சவுண்டு வருது பாருங்க, கவனிங்க. இப்ப திரும்பி வீட்டுக்குள்ள போயிட்டீங்க.